இப்போ விஜய் அவர்களுக்கு என்ன சார் திடீர்னு அம்பேத்கர் மேல அவ்வளோ ஈடுபாடு வந்துருச்சு?
ஏன் சார் நீங்களாம் அம்பேத்கரை பற்றி பேசும்போது விஜய் பேசக்கூடாதா?
இல்லை, இவ்வளோ நாட்கள் அவர் என்ன பண்ணார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
ஏன் இவ்வளோ நாள் நீங்களாம் பிறக்கும்போதே அம்பேத்கர் தத்துவத்தோடு தான் வளர்ந்தீங்களா? இன்றைக்கி ராகுல் காந்தி வந்து ப்ளூ சட்டை போட்டுன்னு வர்றாரு, பிரியங்கா ப்ளூ போட்டுன்னு வருது. இவங்களாம் ஆரம்பத்துலேருந்தே ப்ளூ கலர் பிடிச்சின்னு அழுதாங்களா?
மாட்டுக்கறி சாப்பிடுவது தான் கொள்கை.
ஆமாம், மாட்டுக்கறி திங்கிறது தான்.
புத்தர் என்னைக்கு மாட்டுக்கறி சாப்பிட்டார்?
அதாவது அப்போ கூட அண்மையில் ஒரு வீடியோ பார்த்தேன், ரெண்டு நல்லி எலும்பை கடித்து அந்த மஜ்ஜையை வந்து மென்று தின்று அது ரொம்ப சாஃப்டாக இருந்தால் அதை முழுங்க மனசு இல்லாமல் அப்படியே விழுங்கிடுவோம், அப்போ தான் நமக்கு ஒரு கெத்து, ஒரு அடங்கும் ஆசை அப்படின்றாரு.
அப்படி
அப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்த்தா, நான் சின்ன வயசுலேருந்தே வெஜிடேரியனு, இவருக்கும் பிடிக்காதான், இவங்க அம்மா இவங்க அப்பாவுக்கும் பிடிக்காதான். அவங்க அம்மா கறி குழம்புலேருந்து ஒரு கரண்டி எடுத்து சாம்பாரில் போட்டாலும் உடனே அவங்க அப்பா ஏசுவாராம், இப்படிலாம் பேசுகிறாரு.
ஆ
அப்போ சின்ன வயசுலேருந்து நான் வந்து மாட்டுக்கறி தின்னதே இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்
ஆனால் கீழ்த்தரமான கேடுகட்ட அரசியலுக்கு பறையர்களெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறாங்க, நாங்கள் ரெண்டு எலும்பு கடிச்சாதான் வந்து அந்த அந்த வெறி அடங்கும்.
ஆ அந்த வெறி அடங்குமா?
அப்புறம் கடிச்சிட்டு வேறு என்ன பண்ணுவீங்க வெறி அடங்க? இந்த கொடி இருந்தால் தானே அந்த எண்ணம் வரும் அப்படின்னு அந்த கொடியை பிச்சு போடுறவங்க இன்னும் மேலே அம்மா இது வரைக்கும் வந்து உண்மையிலே வந்து அம்பேத்கரோட வாரிசுகள் இருந்தால் கூட அம்பேத்கர் போட்டாவை இப்படி தூக்கின்னு அலைவாங்களான்றது சந்தேகம்தான். ஆனால் நீங்கள் கம்பல் பண்ணுறீங்க தெரியுமா, மகாவீர் ஜெயந்திக்கு சென்னையிலெல்லாம் மாட்டுக்கறி இந்த கறிக்கடைலாம் லீவ் விட்றீங்க, யாரோட உரிமை அது? மகாவீர் ஜெயந்திக்கு நான் கறி தின்னக்கூடாதா? நான் நான்வெஜ் தின்னக்கூடாதா?
இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் புரட்சி தமிழகம் கட்சியின் மாநில தலைவர் மற்றும் பிரபல வழக்கறிஞர் ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் அவர்கள். வணக்கம்ண்ணே, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்குங்க. அது
இப்போ விஜய் அவர்களுக்கு என்ன சார் திடீர்னு அம்பேத்கர் மேல அவ்வளோ ஈடுபாடு வந்துருச்சு? திடீர்னு சடனாக இந்த அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் அவரோட ஆக்டிவிட்டிஸ்லாம் முழுக்க முழுக்க அம்பேத்கர் சுற்றியே இருக்குது.
ஏன் சார் நீங்களாம் அம்பேத்கரை பற்றி பேசும்போது விஜய் பேசக்கூடாதா?
இல்லை, இவ்வளோ நாட்கள் அவர் என்ன பண்ணார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
ஏன் இவ்வளோ நாள் நீங்களாம் பிறக்கும்போதே அம்பேத்கர் தத்துவத்தோடு தான் வளர்ந்தீங்களா?
ஆ
இன்றைக்கி ராகுல் காந்தி வந்து ப்ளூ சட்டை போட்டுன்னு வர்றாரு, பிரியங்கா ப்ளூ போட்டுன்னு வருது. இவங்களாம் ஆரம்பத்துலேருந்தே ப்ளூ கலர் பிடிச்சின்னு அழுதாங்களா?
ஆ
இன்றைக்கு ஒரு தேவை ஏற்பட்டிருக்கு, ப்ளூ கலர் போடுறேன். அம்பேத்கரை தூக்குவதற்கு இதுவரை கலைஞர் படத்தை தூக்கி கொண்டு வந்து அலைஞ்ச நீங்கள் உதயநிதி படத்தை தூக்குனவங்க இன்றைக்கு அம்பேத்கர் படத்தை தூக்குவதற்கு ஒரு சந்தர்ப்பம் அமைஞ்சிருக்கு. இந்த சீன் வந்து அம்பேத்கர் சீனு, அதால் எல்லாரும் வந்து டைரக்டர் சொல்கிற மாதிரி எல்லோரும் அம்பேத்கர் ஃப்ரேமை வச்சுன்னுக்கிறீங்க. நாளைக்கு வேறு எதுனா ஒன்றா அதை எடுத்து தூக்கி நிறுத்துவீங்க. அதால் இது வந்து இவங்க பிழைப்புவாத் சார். இன்றைக்கி விசிகா வந்து பலவீனமாகி போச்சு அப்படின்னு ஒரு பேச்சு அடிப்படுது. இல்லை நாங்கள் வந்து அப்படி தான் ஆக்டிவாக தான் இருக்கிறோம் அப்படின்னு இவங்களுக்கு தேவைப்படுது. இந்த பக்கம் இந்த அதானி வந்தார், போனார், சந்திச்சார், அதை கொடுத்தாரு, இதை கொடுத்தாரு, நிலக்கரி ஒப்பந்தம் போட்டாங்க, இல்லை சோலார் எனர்ஜி கார்பரேஷனில் வந்து கரண்ட் வாங்குறதுல ஏதோ நடந்தது, அந்த 1600 மெகாவாட் வாங்குறதுல ஏதோ உள்ளடி நடந்து போச்சு அப்படிலாம் இன்றைக்கு வந்து ஒரு பேசு பொருள் பேசப்படுகிறது. இது எல்லாம் மறந்து இன்றைக்கி டிவியை போட்டால் வெறும் அம்பேத்கர் படமாக தானே தெரியுது.
அது இவர்கள் அரசியல் வெற்றி தான். இவர்கள் அரசியலுக்காகத்தான் இதை பயன்படுத்துகிறார்கள்.
இல்லை, எப்போதுமே வந்து அம்பேத்கர் அவர்கள் பார்த்தீங்கன்னா அவர் புத்த மதத்துக்கு போகும்போது கூட வேற எந்த மதத்தையும் செலக்ட் பண்ணாமல் புத்த மதத்துக்கு தான் போனார் இல்லையா?
ஆமாம்.
அவரோட பார்வை வந்து அந்த பார்ட்டிஷன் ஆஃப் பாகிஸ்தான் புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் குறித்தும் முஸ்லீம் குறித்தும் அவர்கள் வந்து நன்றி விசுவாசம் இல்லாதவர்கள்லாம் நிறைய பேசியிருக்காரு.
ம்.
அதையெல்லாம் எங்கேயுமே பேசாத திருமாவளவன் அவர்கள் வந்து இந்து மதத்தை மட்டும் குறிப்பிட்டு டார்கெட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன சார் இருக்கு?
இப்போ சரியாக தான் சொன்னீங்க. அம்பேத்கர் வந்து பௌத்த மதத்துக்கு மாறினார், பல லட்சம் பேரோடு மாறினார்ல.
ம் ம் ம்
இதை நீங்கள் மாறுங்களேன். இன்றைக்கி அம்பேத்கர் தத்துவங்களை நாங்கள் கரைத்து குடித்தவர்கள், அம்பேத்கர் எங்கள் இதய தெய்வம் அப்படிலாம் சொல்கிறீங்கள. அம்பேத்கர் வந்து மதம் மாறுங்கன்னார், இந்து மதத்துக்கு போங்கன்னார். சரி போங்களேன். இன்றைக்கி பௌத்த நெறிகள், இப்போ பௌத்தத்துக்கு போனால் ரிசர்வேஷன் இருக்குது, அதால் உங்களுக்கு இடஒதுக்கீடு ஒன்றும் வந்து பாதிக்கப்படாதுன்னு வச்சுங்க, மாறிட வேண்டியதானே சார்.
ம் ம்
இவங்க பொதுவாகவே ஃபுல்லாக தண்ணியை போடுவாங்க சார், நல்லா கறி அதையும் திம்பானுவ, எவனை எப்படா அழிக்கலான்னு பார்ப்பானுவ, எல்லாத்துக்கும் ஆசைப்படுவானுவ. கடைசியில் கேட்டால் தோழர் நாங்கள்லாம் பிறவி பௌத்த தோழர்.
மாட்டுக்கறி சாப்பிடுவது தான் கொள்கை.
ஆமாம், மாட்டுக்கறி திங்கிறது தான்.
புத்தர் என்னைக்கு மாட்டுக்கறி சாப்பிடுவார்?
அதாவது என்னது எது, நான் இப்போ கூட அண்மையில் ஒரு வீடியோ பார்த்தேன். 2 நல்லி எலும்பை கடித்து அந்த மஜ்ஜையை வந்து மென்று தின்று அது ரொம்ப சாஃப்டாக இருந்தால் அதை முழுங்க மனசு இல்லாமல் அப்படியே விழுங்கிடுவோம், அப்போ தான் நமக்கு ஒரு கெத்து, ஒரு அடங்கும் ஆசை அப்படின்றாரு.
அப்படி
அப்புறம் இன்னொரு வீடியோவில் பார்த்தா, நான் சின்ன வயசுலேருந்தே
45 வருஷமா
வெஜிடேரியனு நான்.
இன்னொன்று சொல்லியிருப்பாரு, எங்க வீட்டில் வந்து மாட்டுக்கறி யாரும் சமைக்க மாட்டாங்க, எங்க அம்மாவுக்கு பிடிக்காது, எங்க அப்பாவுக்கு பிடிக்காது, அப்படியே எங்களுக்காக சமைச்சாலும் ஒரு தனி தட்டில் தான் சமைப்பாங்க.
ம் ம் அதுதான் இவருக்கும் பிடிக்காதான், இவங்க அம்மா இவங்க அப்பாவுக்கும் பிடிக்காதான். அவங்க அம்மா கறி குழம்புலேருந்து ஒரு கரண்டி எடுத்து சாம்பாரில் போட்டாலும் உடனே அவங்க அப்பா ஏசுவாராம், இப்படிலாம் பேசுகிறாரு.
ஆ
அப்போ சின்ன வயசுலேருந்து நான் வந்து மாட்டுக்கறி தின்னதே இல்லைன்னு சொல்கிறேன்.
ம்
ஆனால் கீழ்த்தரமான கேடுகட்ட அரசியலுக்கு பறையர்களெல்லாம் மாட்டுக்கறி திங்கிறாங்க, நாங்கள் 2 எலும்பு கடிச்சாதான் வந்து அந்த அந்த வெறி அடங்கும்.
ஆ அந்த வெறி அடங்கும்.
அப்புறம் கடிச்சிட்டு வேறு என்ன பண்ணுவீங்க வெறி அடங்க? அப்போ இது பாருங்கள், ஒரு சாப்பிட்ற விஷயங்கிறது என்னுடைய சாப்பாடை நான் தான் முடிவு பண்ணணும், அது என் உரிமை.
ம் என் உரிமை.
எனக்கு பிடிச்சதை நான் சாப்பிட்றேன்.
ம்
என்னை வந்து நீ மாட்டுக்கறி திங்காத, அந்த கறி திங்காத, இந்த கறி திங்காதன்னு யாரும் கம்பல் பண்ணுறதுக்கு இங்கே இல்லை. ஆனால் நீங்கள் கம்பல் பண்ணுறீங்க தெரியுமா? மகாவீர் ஜெயந்திக்கு சென்னையிலலாம் மாட்டுக்கறி இந்த கறிக்கடைலாம் லீவ் விட்றீங்க.
ம்
யாரோட உரிமை அது?
ம்
மகாவீர் ஜெயந்திக்கு நான் கறி தின்னக்கூடாதா? நான் நான்வெஜ் தின்னக்கூடாதா? அப்போ என்னோடய உரிமையெல்லாம் நீங்கள் தலையிடுறீங்களா? அப்போ இவங்களுக்கு எது சார்? பொதுவாக அந்த மாட்டுக்கறி திங்கிறது இது பெருமையாக பேசுகிறோம். அது ஒரு காலகட்டத்தில் வந்து அது எங்கள் கூட ஒட்டிக்கிச்சு. நாங்கள் வந்து முதல்ல நாங்கள் எல்லோரும் சைவர்கள் தான்.
ம்
எங்களுக்கு வந்து இந்த புலால் உண்ணுங்கிற பழக்கம் எங்களுக்கு இல்லை. அது இடைக்காலத்தில் ஏதோ கால சூழலில் வந்துடுச்சு, அது பெருமையா?
ம்
சரி, நான் அப்படின்னு தான் கேட்குறேன். நான்லாம் மாட்டுக்கறி வாங்கும் போகும்போது ஒரு 4-5 கிலோமீட்டர் சைக்கிள் மெரிச்சு போய் வாங்கும்போது ஒரு 7வது 8வது படிக்கிற போது அந்த மாட்டுக்கறி ஒரு கிலோ 13 ரூபா சார்.
ம்
இன்றைக்கி 350 ரூபா விற்கிறான் கிராமத்தில் கூட.
அப்போது கோழிக்கறியை விட மாட்டுக்கறி இன்றைக்கி அதிகமாக இருக்குது. சொல்ல முடியுமா மாட்டுக்கறியை வந்து வெறும் பறையர் தான் தின்றாங்க, மாட்டுக்கறியை வந்து வெறும் எஸ்சிகள் தான் தின்றாங்கன்னு? குறிப்பாக பல்லர்கள் மாட்டுக்கறியை தின்ன மாட்டாங்க, அவங்க பன்னிக்கறி சாப்பிடுவாங்க.
ம். வேளாண் தொழில்.
இல்லை, அது வந்து பல காரணம் சொல்கிறாங்க, அவங்க தின்றாங்க இவங்க தின்றாங்கன்னு கூட என்னவோ எதாச்சும் அவர்கள் மாட்டுக்கறி தின்ன மாட்டாங்க.
ம். ம்.
அப்போது நாங்கள் மட்டும் தின்னு தான் 350 ரூபா ஏறிடுச்சா கிலோ. அப்போ யார் விரும்புகிறாங்களோ அவங்க சாப்பிட்றாங்க. அது ஏன் சொத்து, ஏன் சொத்து, மாட்டுக்கறி ஏன் சொத்து, ஏன் சொத்துன்றது எவ்வளோ ஒரு வக்கிரமான புத்தி அது.
ம்.
அதால் இவங்களுக்கு எல்லாமே அரசியல் தான் சார்.
ம். சார், இப்போ வந்து இந்த போராட்டத்தை கையில் எடுத்ததே வந்து பிஜேபிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கறதுக்கு தானா, இல்லை அம்பேத்கர் மேல இருக்க பாசமா சார்?
அம்பேத்கர் மேலாம் இவங்களுக்கு பாசம்லாம் சுத்தமாக கிடையாது சார்.
ஆ.
சார் இன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் ஒரு கால் மேலே கால் போட்டு போட்டு உட்காந்தாலே திமுறா திமுறா உட்காந்துக்கிறான் பார்த்தியா சார். வெள்ளை சட்டை போட்டு ஷூ போட்டால் பாருங்க, இதுங்கெல்லாம் பார்த்தியா வெள்ளை சட்டை காலில் ஷூ பார்த்தியா, பாலிஷ் பார்த்தியா, மினு மின்னு போட்டிருக்கான் பார்த்தியா இப்படின்னு சொல்கிறவனும் இன்றைக்கி நாட்டில் இருக்கிறான் சார்.
ம்.
சார் எஸ்சி மக்கள் சொந்த காசில் பைக் வாங்கி போனால், ஓ பணம் இருக்குதுன்னு பைக் வாங்கிட்டு எங்கள் ஊர் தெருவிலே வருவியா அப்படின்னு சொல்கிற மக்களும் இன்றைக்கி இருக்கத்தானே செய்கிறாங்க.
ம். அம்பேத்கர் மேல இருக்கிற பாசமா இல்லை பிஜேபிக்கு எதிரான ஒரு அரசியல் நிலைப்பாடான்னு?
அப்போது மேலும் மேலும் இங்கே வந்து சார் எஸ்சி மக்கள்னால ஒரு வெறுப்பு அரசியல் திணிக்கப்படுது.
ம். திணிக்கப்படுது. ஆ.
இவன் எல்லாத்துக்குமே எதிராக தண்டா இருப்பானுங்க. எக்கியத்தில் ஒன்றுக்கு போகிறவன்டா இவனுங்க. நம்ம ஒன்று சொன்னோம்னா ஏய் நாங்களாம் அதுக்கு நேர் எதிர் தெரியுமா அப்படின்னு இருக்கிறதா இங்கே ஒரு இமேஜ் செட் பண்ணப்படுகிறது சார். இது தொடர்ந்து இந்த மக்கள் மீது ஒரு வெறுப்பை தான் உங்களும்.
ம்.
இன்றைக்கு இப்படிலாம் நடந்துங்கினவங்க தான் பிஜேபி அம்பேத்கரை கொச்சைப்படுத்திடுச்சு அப்படின்னு இன்றைக்கி நிறுவ விரும்புகிறாங்க. இல்லை இல்லை, பிஜேபி அம்பேத்கருக்குரிய மரியாதையை கொடுத்துருக்குது சார். இன்றைக்கி பிஜேபி சொல்லுது, எங்களுக்கு இருக்கிற எம்பிக்கள் கிட்டத்தட்ட ஒரு 55-60% பட்டியல் சமூக மக்கள்.
ஆமாம்.
ஒன்றும் இல்லை சார், ஒரு முருகன்ற நபரை தலைவராக்கினாங்க, அதுக்கப்புறம் எம்பி ஆக்கினாங்க, அமைச்சராக்கினாங்க. ரெண்டாவது முறையும் எம்பி ஆக்கி தேர்தலில் போய் நின்று தோத்தவர், ஓட்டு வாங்காதவர், அவரை வந்து அமைச்சராக்கி எம்பி ஆக்கி அமைச்சராக்கியிருக்காங்களே.
அமைச்சு தோல்.
இதை நீங்கள் காட்டுங்க பார்ப்போம், ஏதாவது ஒன்று காட்டுங்க.
ம்.
ஒன்றுமே இல்லை, ஒரு துணை முதலமைச்சர் கேட்டாங்க, அதுக்கு எங்காலே வச்சு எந்த சந்தர்ப்பத்திலும் இந்தியாவில் துணை முதலமைச்சர் ஆகவே முடியாது. 7 முறை இந்தியாவில் இதுவரை பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் முதலமைச்சராக இருக்கிறார்கள், துணை முதலமைச்சர் ஆகியிருக்காங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? இல்லை இல்லை, இந்த அது வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க சார். யூபியில் இந்தியாவிலேயே வந்து அதிகமான கேஸ்ட் அட்ராசிட்டி உள்ள மாநிலம் வந்து ஊபி.
ஆமாம்.
அந்த ஊப்பியில் மாயாவதி 4 முறை முதலமைச்சராக ஆகியிருக்கிறார். பெரியார் மண்ணு தானே அது, சாதி ஒழிப்பு மண்ணு தானே.
ம்.
எவனுக்கெல்லாம் அதிகாரம் மறுக்கப்பட்டிருக்கோ அவனுக்கு அதிகாரத்தை கொடுத்து நாங்கள் மேலே தூக்குறோன்னு சொல்கிறீங்கல்ல.
இங்கே கவுன்சிலரே வேலை செய்ய முடியலையே, நீங்கள் முதலமைச்சர் அப்புறம்.
சார், அதை விடுங்க சார்.
ஆ.
போன்ற கடந்த ஆண்டுக்கு முன்னாண்டு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஒரு சர்வேவை வெளியிடுறாங்க சார். 18/8/2022 இவங்க கூடியே இருக்கிறாங்களே, கூடியே இருக்கிற செவ்வாழை நீயாவது சொல்லக்கூடாதுன்னு ஒரு படத்தில் வருமே, அந்த மாதிரி கம்யூனிஸ்டுகளில் இருக்கிற ஒரு அமைப்பு தமிழ்நாடு தீண்டாமை ஒழிப்பு முன்னணி ஒரு தமிழ்நாட்டில் இருக்கிற வட மாவட்டங்களில் ஒரு 24 மாவட்டங்களில் 386 ஊராட்சிகளில் எஸ்சி ஊராட்சிகளில் ஒரு சர்வே மேற்கொள்கிறாங்க சார்.
ம். ம். ம்.
மேற்கொண்டு சுதந்திரத்துக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இந்த சர்வேவை ப்ரெஸ் மீட்டில் வச்சு வெளியிட்டு அரசுக்கு கொடுக்குறாங்க.
ம்.
அதில் என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு 15 டிஸ்கிரிமினேஷன் வருது சார். அதில் ஃபஸ்ட்டு தேசிய கொடியை ஏற்ற முடியாத ஊராட்சிகள் 20.
ம்.
அதாவது அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து தேசிய கொடியை ஏற்ற விட மாட்டுறாங்க. தலைவர் பெயர் பலகை இல்லாத ஊராட்சிகள் 42. தலைவர் பேரை வெளியில் வைக்கக்கூடாதுன்றான் எஸ்சிங்கிறதால.
ஆ.
தலைவர் நாற்காலியில் அமர முடியாதது 22. உறுப்பினர்லாம் உட்காரோம், தலைவர் வந்து அவர் எஸ்சிங்கிறதால நிற்கணும். அலுவலக சாவி தலைவருக்கு கிடைக்காதவை. பொதுவாக நீங்கள் அந்த சாவி தலைவர் வீட்டில் தானே இருக்கும், அது 14.
ஆமாம்.
ஆவணங்கள் ஒப்படைக்காதது, அரசு அலுவலரே ஆவணத்தை ஒப்படைக்க மாட்டான் அந்த பிடிஓ.
ஆ.
துணைத் தலைவர் கையெழுத்து போட ஒத்துழைக்க மறுப்பது, தலைவர் போட்டால் நான் போட்டுடணுமா அப்படிங்கிறது வந்து 38.
ஆ. ம்.
தலைவர் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படும் அல்லது மிரட்டப்படும் ஊராட்சிகள் 34. தலைவரே போட்டு மிதிக்கிறான். தலைவர் தீண்டாமையை எதிர்கொள்ளும் ஊராட்சிகள் 25.
ம்.
பெண் தலைவர் பாகுபாடு, அது சரி, அது எல்லா இடத்துலையும் இருக்குது, 17ன்னு வச்சுங்க.
ம்.
ஊராட்சி தலைவர் அவமரியாதை 23. ஒன்றிய கவுன்சிலர் பாகுபாடு 33. அரசு அலுவலர்களால் பாகுபாடு 37.
ம்.
கிராம சபை கூட்டத்திற்கு எஸ்சி அல்லாதவர்கள் வராத ஊராட்சிகள் 17 சார்.
ம். ஆ.
எஸ்சி தலைவராக இருந்து வந்து கிராம சபை கூட்டுறாருன்னா அங்கே வரமாட்டான்.
ஓகே.
தலைவராய் நிர்வாகம் செய்ய முடியாத ஊராட்சி 17 சார்.
ம்.
இப்போல்லாம் இந்த அம்பேத்கருக்காக அம்பேத்கரை வந்து அமித்ஷா அசிங்கப்படுத்திட்டாருன்னு கொதிக்கிறவங்க, அம்பேத்கர் தலைவர்கள் இந்த மாதிரியான இக்கட்டான சூழ்நிலை இருக்கிறாங்கல்ல நம்ம தமிழ்நாட்டில்.
ஆ.
இது வரைக்கும் நீங்கள் எல்லோரும் திமுக விட்டுங்க சார், விடுதலை சிறுத்தைகள் இது கண்டிச்சு எதனா போராட்டம் பண்ணியிருப்பானா? யோ, கோட்டை கொத்தளத்தில் குடியேற்றுகிற உரிமையை தலைவர் கலைஞர் தான் வாங்கி கொடுத்தான்னு பெருமை பேசுகிறீங்க. உங்கள் தமிழ்நாட்டில் ஊராட்சி மன்ற தலைவர் எங்காளாளர்களாம் கொடியேற்ற விட மாட்டுறாங்க.
அப்படின்னு இவங்க போராட்டம் பண்ணணுமா இல்லையா? பிரச்சனை பண்ணணுமா இல்லையா? சார், கொடியேற்றத்துக்கு என்ன பிரச்சனை? ஒன்றும் இல்லை. சுதந்திர தினம் அந்த குடியேற்றத்துலேருந்து கொடியேற்ற போகிறானுங்க. சும்மா அந்த ஆகஸ்ட் 5 அன்றைக்கி ஒரு சும்மா ஒரு வெள்ளை வண்டி ஒரு 10 போலீஸ் போய் நின்னா எவனாவது மறிப்பானா?
ம்.
மறிச்சா செக்யூர் பண்ணிட்டா அப்படின்னா யார் வந்து மறிப்பா? அதை கூட நீங்கள் செய்யலை.
செய்கிறது
இன்னும் ஒருபடி மேலே சொல்லப்போனால் மேலே உள்ள முருகேசன் யார் அவன்? அந்த ஆள் யார்?
திமுக.
திமுக காரர் தானே? முருகேசன் திமுக காரர் தானே? உங்ககிட்ட வந்து கேட்குறாரு, ஐயா தலை இருந்தால் தானே நீ தலைவர், உன் தலையை வெட்டுவன்றாங்க, எனக்கு வந்து பாதுகாப்பு கொடுங்கன்னு அன்றைய முதல்வரும் முருகேசன் அண்ணனின் கட்சிக்காரருமான கட்சி தலைவருமான கருணாநிதி அவர்கள்ட்ட வந்து கேட்குறாரு. ஒரு 2 போலீஸை முருகேசன் கூட போட்டிருந்தா முருகேசன் கொல்லப்பட்டிருப்பாரா? அதை விட அதற்கு முன்னால் நடந்த ஆட்சியில் ஒருத்தர் சுட்டு கொல்லப்படுகிறார். அவரோட மனைவிக்கு கருணாநிதி அவர்கள் தேர்தலை நிற்க வச்சு எம்பி ஆக்கி மத்திய இணையமைச்சர் பொறுப்பை வாங்கி தரார். முருகேசன் மனைவி உட்பட அந்த வெட்டி கொல்லப்பட்டவர்கள் மனைவிமார்களுக்கு கவர்மெண்ட்டு சாலை பணியாளர் வேலை கொடுத்தது சார். சாலை பணியாளர் வேலைலாம் தெரியல, இந்த ரோட்டில் பேட்ச் ஒர்க் போட்டுன்னு ரோட்டில் பெருக்கின்னு நிற்கிறாங்களே, அந்த வேலையை கொடுத்தது சார்.
ஆ. துப்புரவு தொழிலாளர்.
ரோட்டில் கொல்லப்பட்ட உன் கணவன் ரோட்லேயே நீ நில்லு அப்படின்னு கொடுத்தாங்க. இதையெல்லாம் கேட்கணுமில்ல. அப்போது நீங்கள் வந்து ஏற்கனவே இணையமைச்சராக்கின மாதிரி மேலே உள்ள முருகேசன் மனைவி நீங்கள் இணையமைச்சராக்குன்னு கேட்கல. ஒரு நிழலில் ஒரு கௌரவமான வேலை. இந்த வேலை கௌரவம் இல்லைன்னு சொல்ல வரல, இது கஷ்டப்படுகிற வேலை தானே.
ம்.
இப்போ ரோட்டில் போகிறவன் சொல்லுவான்ல, இப்போ இவன் புருஷனை தான் ஏன் ரோட்டில் வெட்டி கொண்டாங்க, இப்போ ரோட்டில் நிற்கிறா பார் அப்படின்ற ஒரு இடி சொல் இந்த சமூகத்தால் பேசப்படுமா பேசப்படாதா? அப்போது இப்படியெல்லாம் நீங்கள் அக்கறை காட்டாமல் திடீர்னு உங்களுக்கு அம்பேத்கர் பாசம். இப்போது எப்பா கலைஞரா அம்பேத்கராப்பா அப்படின்னா, இல்லை இல்லை கலைஞர் வேணாம், கொஞ்ச நாள் வைப்பா, அம்பேத்கரே போதும்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு திமுக காரர்களுக்கு ஒரு பாசம் இன்னைக்கு வந்திருக்குன்னா நாம் இதை வந்து எல்லாம் வேடிக்கையாக தான் இதை பார்க்குறாங்க.
இல்லை, இதையெல்லாம் தாண்டி மதுரையில் வந்து அந்த 25 ஹைட்டில் இருந்த கொடியை 45 ஹைட்டுக்கு மாற்றும் போது அந்த கொடிக்கு யாரெல்லாம் பர்மிஷன் கொடுத்தாங்களோ அவங்களெல்லாம் வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடியை ஏற்றுனவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்கு விசிக தலையிலேருந்து எந்த ஒரு பதிவும் வரலையே, பதிவோ கண்டனமோ எதுவும்.
சார், இதற்கு முன்னாடி நீங்கள் வந்து சேலத்தில் கொடியேற்றினாங்க சார்.
ஆ. ம்.
சேலத்தில் கொடியேற்ற விடக்கூடாதுன்னு சொன்னது யார்? இவங்க வெளியில் சொன்னாங்க பாமகன்னு.
ம்.
ஆனால் ஆக்சுவலாக அங்கே திமுக பொறுப்பாளர் தான் கொடியேற்ற விடாமல் பிரச்சனை பண்ணாங்க. கள்ளக்குறிச்சியில் திருமாவளவன் அவர்கள் எங்கள் அண்ணன் ஒரு பீடத்தில் கொடியேற்றிட்டு வர்றார். மறுநாள் அந்த பீடத்தையே கடத்தி போயிட்டாங்க ரெவென்யூ.
ஆ.
அதே மாதிரி பல இடங்களில் இப்போ நீங்கள் வந்து கடலூரில் ஏகப்பட்ட பிரச்சனை பார்த்தீங்க. இந்த மாதிரி பல இடங்களில் கொடி பிரச்சனை இருக்குது. இந்த நீங்கள் சொல்கிற குறிப்பிட்ட ஊரில் ஒரு அழைப்பாணை தந்திருக்காங்க சார்.
ம்.
என்னென்னா, இப்போ வந்து கொடியெல்லாம் வந்து அவன் பட்டா இடத்துல தான் வச்சுக்கணும், பொது இடத்துல வைக்கக்கூடாது.
ஆ.
நீங்கள் வந்து 22 அடியாக இருந்ததை 44 அடியாக மாற்றுறதுக்கு, அதை புதுப்பிப்பதற்கு இப்போ இரும்பு தூண் ஒன்று கீழே வச்சுருக்கீங்க அப்படின்னு அதை வந்து 4/12 ஒரு அரசாணை கொடுத்து மறுநாள் 12 மணிக்குள்ளே இது எடுத்துடணும்.
ம்.
எடுக்கலைன்னா இதை ஊண்டிய அதை வைத்த 2 நபர்களை போட்டு உங்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை நாங்கள் எடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், தமிழ்நாட்டில் எல்லா இடங்களிலும் பட்டா இடத்துல மட்டும்தான் கொடியேற்றப்படுகிறதா?
ம்.
அப்படின்னா கருணாநிதி எங்கே கொடியேற்றிருப்பாருன்னு எனக்கு தெரியல, ஸ்டாலின் அவர்கள் எங்கே கொடியேற்றுவார்னு எனக்கு தெரியல. இப்படி அப்போது அதுக்கப்புறம் இவங்க பிரச்சனை பண்ணுறாங்க. அப்போது இன்றைக்கு இருக்கிற மூர்த்தி அவர்கள் தான் வந்து சரி சரி விடுங்க பார்த்துக்கிட்டோம் ஏற்றுட்டோம் அப்படின்னு ஒரு வாய்மொழி உத்தரவு சொன்னதாகவும், அதே மூர்த்தி அவர்கள் தான் அதை பிச்சு போடுங்க அவங்களாம் பிடிச்சி உள்ளே போடுங்கன்னு திரும்பவும் சொன்னதாகவும் ஒரு விசிகா பொறுப்பாளரே பேசுனதை நம்ம பார்த்தோம். இது ஒரு சாதாரண அடிப்படை சார். ஒரு அம்பேத்கர் மக்கள் எவனா பாதிக்கப்பட்டான்னா, இப்போ எங்கள் ஆள் ஒருத்தர் இருக்கிறாருப்பா, அவங்க வந்து கேட்குறானோ கேட்கலையோ மக்கள் நம்புவான்ல, அதற்கு ஒரு அடையாளமாக தான் அந்த கொடி ஊனப்படுது. அப்போது பாதிக்கப்படுறவங்க இதை பார்த்துட்டு எங்கள் ஆள் இருப்பாங்க, அவங்ககிட்ட போய் சொல்லலான்ற எண்ணம் உனக்கு வந்துடக்கூடாது, இந்த கொடி இருந்தால் தானே அந்த எண்ணம் வரும் அப்படின்னு அந்த கொடியை பிச்சு போடுறவங்க இன்றைக்கி எப்பா அம்பேத்கர் மேலே அம்மா இது வரைக்கும் வந்து உண்மையிலே வந்து அம்பேத்கரோட வாரிசுகள் இருந்தால் கூட அம்பேத்கர் போட்டாவை இப்படி தூக்கின்னு அலைவாங்களான்றது சந்தேகம்தான்.